ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், முக்கியமான செய்தியாக பிரதமர் அலுவலகத்தினுடைய பெயர் சேவா தீர்த் அப்படின்னு பெயர் மாற்றம் அப்படின்னு செய்தியில தலைப்பு போட்டிருக்கிறாங்க. நேற்று பெரும்பாலும் பிஎம்ஓக்கே பெயர் மாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் இருந்தது. ஆனா புதிய கட்டிடத்திற்கு பெயர் சேவா தீர்த்னு உள்ள போய் படிச்சா தெரியுது. இது ராஜ்பவன் ராஜ்பவனை வந்து லோக் பவனாக மாத்தின மாதிரி இது கட் இல்ல, இது கட்டிடத்துக்கான பெயர் மட்டும்தான் சொல்லுது.
ஆமா,
ஆனா அந்த செய்திக்குள்ள இது வரைக்கும் பெயர் மாற்றிய பல பட்டியல் இருக்கு. எல்லாமே ஒரு விதமான அச்சத்தை கொடுக்குது. நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
நீங்களே சரியா சொல்லிட்டீங்க, அச்சத்தை கொடுக்குதுன்னு. வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை. இது இந்த புது அந்த பெரிய கட்டடத்துக்கு, அந்த கட்டடத்துக்குள்ள கேபினெட் செக்ரட்டேரியட் இருக்கு, பிஎம்ஓ இருக்கு, நம்ம பல துறைகள் இருக்கு.
பட் அது அது எல்லாம்
எல்லா துறையும் சேர்ந்த ஒரு கட்டடத்துக்கு வந்து இது மாதிரி பேர் மாத்திருக்காங்க. கண்ணம்மாள் மாளிகைன்னு ஒரு கட்டடத்து பேர் இருக்குன்னு வைங்க. அந்த கட்டடத்துக்குள்ள பல பேர் வாடகைக்கு போயிருப்பாங்க. அது ஒவ்வொன்றும் தனித்தனியாக தான் இருக்கும். அது மாதிரி தான் இதை இப்போதைக்கு பார்க்கணும்.
இருக்கும்.
அடுத்து வேற என்ன பண்ண போறாங்கன்னு பொறுத்து இருந்து பார்க்கணும்.
இதுல அவங்க சொல்றது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த மொழி விஷயங்கள்ல இங்க முடிவெடுப்போம், இந்தியாவினுடைய பொது அமைப்புகள் மாற்றத்தை கண்டு வருகின்றன, ஆட்சி நிர்வாகத்தினுடைய சிந்தனை அதிகாரங்கிறதுல இருந்து சேவைங்கிறதாக மாறி வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே ரொம்ப கவர்ச்சிகரமாக இருக்கு. அது அதுதான் பயமா இருக்கு. ஏன்னா அது உண்மையிலேயே அதைத்தான் ரெப்ரசன்ட் பண்ணுதாங்கிற சந்தேகம் வருது.
சரியா சொன்னீங்க, கவர்ச்சிகரமா இருக்கு, அவ்வளவுதான். உண்மையில அதை ரெப்ரசன்ட் பண்ணல. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா, இப்போ ஒருத்தர் வந்து கட்சி தலைவரா இருந்து முதலமைச்சராகவும் இருக்காருன்னு சொல்லுவீங்க. அவர் வந்து கட்சி தலைவரா தன்னுடைய தொண்டர்கள்ட்ட வந்து இழைந்து பேசுவார், குழைந்து பேசுவார், பரிந்து பேசுவார். அப்படித்தான் பேசணும். ஏன்னா அவங்க வந்து இவருக்கு வந்து உதவி செய்யறாங்க. எந்த பிரதிபலனும் இல்லாமல் உதவி செய்வ செய்வதற்காக அமைக்கப்படுகிறதான் கட்சியுடைய அமைப்பு.
கட்சி
ஆனா அதே மாதிரி அவர் குலைந்து பரிந்து அரசு அதிகாரிகள்கிட்ட பேச முடியாது, பேசக்கூடாது. ஏன்னா சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்கறதும் ஒழுங்கா சம்பளத்துக்கு தகுந்தபடி வேலையை பார்க்கணும். இப்படி வேலையை பார்க்காம இருந்தா அவங்ககிட்ட வந்து நீங்கள்லாம் சேவை செய்றீங்க, நானும் சேவை செய்ய வந்திருக்கேன், அதனால கொஞ்சம் தயவு செய்து நீங்கள் சேவையை அதிகரித்துக் கொள்ள முடியுமா பேச முடியும். அங்க வந்து ஒரு டிசிப்ளினரி ப்ரொசீடிங் இருக்கு. சிஸ்டம் அப்படித்தான் இருக்கும். அரசு நிர்வாகங்கிறதுல வந்து கண்டிப்பு இருக்கத்தான் செய்யும். அரசு ஊழியர்கள் மேல கண்டிப்பு இருக்கத்தான் செய்யும். They have to deliver goods அப்படிங்கிறதுல அவங்க குட்ஸை டெலிவர் பண்ணும்போது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உதாரணமா நாங்கள் மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது எங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது, எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வந்தா ஒரு கர்டசியா அவங்க வந்த உடனே நம்ம உட்கார்ந்து தான் இருப்போம் சேர்ல, எழுந்து நின்று அவங்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு மறுபடியும் உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இது சரியான ஒரு நடைமுறை. ஒரு எம்எல்ஏ பார்த்து நம்மோடு கால் மேல கால் போட்டுட்டு உட்காந்துருக்கு மரியாதை கிடையாது. அப்ப இது சொல்லப்பட்டதுங்கிறது புரிஞ்சிக்க முடியும். ஆனா அதே சமயம் அந்த எம்எல்ஏ என்ன கேட்டாலும் செய்யலாமா? செய்ய முடியாது. அவர் எதெல்லாம் சரியான விதத்துல சரியான விஷயங்களை ரெக்கமெண்ட் பண்றாரோ அதை மட்டும்தான் செய்ய முடியும். அப்ப அதுல வந்து ஒரு நிர்வாகத்துடைய கண்டிப்பு தன்மை இருக்கத்தான் செய்யும். அதனால சேவைன்னு பேர் மாத்திரம்லாம் வந்து குழப்புறதுக்கான வழின்னு தான் நினைக்கிறேன். நீங்க அரசியல் கட்சிகளை இது மாதிரி வச்சுக்கோங்க. பிஎம்ஓ is PMO. பிஎம்ஓங்கிறது பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ் தான். அதுல என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, என்ன சேவை, என்ன பேர் மாற்றம் கொண்டு வர போறாங்கன்னு தெரியல, கொண்டு வர போறாங்களா இல்லையான்னு.
இல்ல, பிரதமரையே பெயர் மாத்தி குடியரசுத் தலைவர்னு மாத்தி ஒரே சிஸ்டமாக அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வந்துட்டாலும் போதும்.
ஆமா, அது கொரோனா கொரோனாவுக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதுல இருந்து இந்திய அரசு வெளியிடுகிற எந்த ஒரு ஆவணத்திலும் திரு நரேந்திர மோடியுடைய படம் இடம்பெறுமாறு வைத்துக் கொண்டார்கள் இந்த பன்னெண்டு வருஷத்துல. இன்னைக்கு அனைத்து இந்திய அளவுல அறியப்பட்ட ஒரு தலைவர், கிராம அளவுல அறியப்பட்ட ஒரு தலைவர்னா அது நரேந்திர மோடி தான். அது அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி அது செய்யப்பட்டது. அது மாதிரி இதையும் பண்ணாலும் இதையும் பண்றதுக்கு ஆசை கண்டிப்பா இருக்கலாம்.
அதாவது மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள் அல்லது மக்களுடைய ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள் மக்களோடு அறிமுகமாகத்தான் விரும்புவார்கள், விளம்பரமாக இல்லை அப்படின்னு ஒரு ஒரு பேச்சை நான் கேட்டிருக்கிறேன் சார். நான் மக்களோடு அறிமுகமாகவே விரும்புகிறேன், விளம்பரமாக அல்ல அப்படின்னு ஒரு கவிஞர் பேசியதை கேட்டிருக்கிறேன். இங்க வந்து விளம்பரமாக மக்கள் முன்னாடி போய் சேருவதற்கு ரொம்ப ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கு. ஆனா அந்த செய்திக்குள்ள நிர்வாக ரீதியில மாற்றமாக மட்டும் இது இருக்காது, கலாச்சார ரீதியாகவும் தார்மீக ரீதியாகவும் இது ஒரு சரியான பெயராக அமைகிறது அப்படின்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அவங்க அப்படி நினைக்கிறாங்க இல்ல இல்ல அவங்க அப்படி நினைக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க.
எந்த வகையில அது பொருந்தது?
என்ன செய்ய முடியும்? இப்ப புது பார்லிமெண்ட் கட்டடத்துல வந்து நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா நம்முடைய புராண கதைகள் இதெல்லாம் பிக்சரைஸ் பண்ணி அங்க போட்டிருக்காங்க. அங்க ரேஷனல் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்ல. ஹிஸ்டரிங்கிறது வந்து இப்ப இங்கிலாந்து வந்து பலரால் ஆளப்பட்டது, இந்தியா பலரால் ஆளப்பட்டது. இது வந்து ஒரு வரலாறு. இந்த வரலாறு நம்மளால வந்து மாற்ற முடியாது. அந்த வேரியஸ் ஸ்டேஜஸ் ஆஃப் ஹிஸ்டரியை போடுறதுல வந்து நம்ம வந்து குறைஞ்சு போகல. முகலாயர்களை எதிர்த்து ராஜபுத்திரர்கள் வந்து போரிட்டார்கள் அப்படின்னா உதய்பூர் மன்னருக்கு இதுவரைக்கும் உள்ள பெருமை என்ன? மற்ற ராஜபுத்திரர்கள்லாம் வந்து இவருக்கு அக்பருக்கு அடிபணிச்சிட்டாங்க. கடைசி வரைக்கும் உதய்பூர் மன்னர் வந்து அடிபணியல. அந்த ராஜபுத்திரர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. பூலித்தேவனுக்கு ஏன் தனியா மரியாதை இருக்கு? வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு ஏன் தனியா மரியாதை இருக்கு? இதுதான் காரணம். அப்ப அந்த மாதிரி வரலாறு வந்து நம்ம எப்படி மாற்றி அமைக்க மாட்டோமோ அதே மாதிரி பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து வந்து ஒரு முகலாய மன்னரும் சில பேர் வந்து போரிட்டாங்கிறது வரலாறு. அதையும் தான் மாற்றக்கூடாது, எல்லாத்தையும் தான் எழுதணும். இப்ப அப்படி எழுதுற மாதிரி தோணல. வரலாறு திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, வரலாறு என்பது ஒரு சில உண்மைகளை அடிப்படையாக கொண்டு வென்றவர்களால் எழுதப்படும் புனைகதைன்னு எழுதுவாங்க வரலாற்றை பத்தி.
அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
அது ஏற்கனவே வந்து குடியரசுத் தலைவர் மாளிகைக்குள்ள இருக்கக்கூடிய தோட்டத்துக்கு மொகல் கார்டன்ஸ் இருந்த தோட்டத்துக்கு பெயர் மாற்றம் அப்படின்னு பார்த்தோம். அப்பெல்லாம் பல இடங்கள்ல டெல்லியில பல சாலைகளுக்கு முகமதிய பெயர்கள் ஏதேனும் இருந்ததுன்னா அதை வந்து மாத்துறாங்கன்னு பார்த்தோம்.
ஆமா,
அந்த ராஜ்பத் அப்படிங்கிறத கர்த்தவ்ய பத் அப்படின்னு மாத்திருக்கிறாங்க, கடமை பாதைன்னு மாத்திருக்கிறாங்கிறது இந்த செய்திக்குள்ளேயே ரீகலெக்ட் பண்றாங்க. கடமையை வலியுறுத்தக்கூடிய போக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. அது மக்களுக்கு எஜுகேஷன் பாக்குறதா இல்ல அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு வேலையை செய்யுங்கன்னு சொல்றாங்கன்னு பாக்குறதா? நீங்க அந்த கடமையை சுட்டி ரெண்டாவது தான்
ரெண்டாவது தான் நடக்குது, ரெண்டாவது தான் நடக்குது. ஆமா, ஏன்னா இப்ப எல்லாத்தையும் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து இந்தியா வல்லரசு ஆயிரும், அது வரைக்கும் சும்மா இருங்க அப்படிங்கிற, எந்த எந்த எதிர்ப்பும் கிளப்பாம எங்களை தொடர்ந்து ஆள விடுங்க, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வல்லரசு ஆயிரும் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றாங்க. சுருக்கமா சொல்றதுன்னா ஜனநாயக வழிமுறைகள் மீறப்படுகின்றன.
ஆஹ் இது
இவங்க சொல்றாங்களே, தார்மீக ரீதியாக ஜனநாயக வழிமுறைகள் மீறப்படுகின்றன இவங்க செய்யற செயல்.
ஜன தார்மீக ரீதியாக ஜனநாயக, இது ஜனநாயக நெறிகளுக்கு மாறானது அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது பாக்குறோம் சார். இன்னொரு செய்தி கிட்டத்தட்ட இதே மாதிரியான உணர்வை வெளிப்படுத்துற மாதிரி இருக்குது. கைபேசிகள்ல, போன்ல, மொபைல் போன்ல நீங்க விற்கும் போதே sanchar saathi அப்படின்னு அரசாங்கம் சொல்கின்ற ஒரு ஆப்பை, செயலியை நிறுவியே கொடுக்கணும் போனை அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லியிருக்குது. அதுக்கு சில போன் நிறுவனங்கள் வந்து அதை செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கடுமையாக இது வந்து வேவு பார்க்கறதுக்கான தொடக்கம் அப்படின்னு காங்கிரஸ் கண்டனம் தெரிவிக்குது. இப்போ வந்து நீங்க விரும்பலைன்னா நீங்க நீக்கிக்கலாம் அல்லது அதை ஆக்டிவேட் பண்ணாம இருக்கலாம் அப்படின்னு ஜோதிராதித்ய சிந்தியா மத்திய தகவல் தொடர்பு அமைச்சர் சொல்றாரு. இதுவும் ஒரு கன்ஃபியூசிங் சிக்னல்ஸை கொடுக்குது.
இப்ப விரும்பின விரும்பினா வச்சுக்கங்க, இல்லைன்னா எடுத்துருங்க அப்படின்னா, இது எதுக்கு முதல்ல ஃபோன் வாங்கும் போதே கம்பெனிஸ் சொல்லணும் இதை நீங்க இன்ஸ்டால் பண்ணி கொடுங்கன்னு. ஏன் மக்கள்கிட்ட சொல்லாம இது மாதிரி ஒரு இது இருக்கு, உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், நீங்க விரும்பினா அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கங்கன்னு சொல்லாமே.
கொடுங்க. நீங்க அந்த ஆப்புக்குள்ள ஆப்புக்குள்ள ஸ்பை ஸ்பைவேர் இருக்குன்னு சொல்லல சார். ஆனா அதை நிறுவிட்டா ஸ்பைவேர் போடுறது ஈஸின்னு சொல்றாங்க. இப்போ சொல்லும் போது அதை சொன்னா அதுக்கு வந்து அர்த்தம் இல்லாததாக தெரியுது. காங்கிரஸ் சொல்றது எக்ஸாஜரேட் பண்ற குற்றச்சாட்டாக தெரியுது, அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா ஸ்பைவேரை வந்து நிறுவுவதற்கு அதுக்கப்புறம் எளிது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வந்து எளிதாக கடந்து போக முடியாது அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது.
அது மட்டும் இல்ல, இப்ப நம்முடைய இமெயிலாம் நம்ம வந்து delete பண்ணிடுறோம்னு சொல்லி வைங்க. delete பண்ண இமெயில் வந்து delete ஆகல, அது ஒரு மூலையில ஒதுங்கி பதுங்கி கிடக்கு. அதை வந்து வல்லுநர்கள் வந்து அந்த இமெயில் அத்தனையும் திரும்பவும் கொண்டு வர முடியும்.
கரெக்ட்.
அதே மாதிரி இதை வந்து delete பண்ணிட்டோம்னு சொன்னாலும் அது உண்மையிலேயே வந்து அந்த இடத்துல இருந்து காலி பண்ணிருச்சா அல்லது ஒரு ஓரத்துல ஒதுங்கி இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ஏற்கனவே சில குற்றவியல் சட்டம் தொடர்பாகவா அல்லது வேறு ஐடி ஆக்ட் தொடர்பாகவா, இன்ஃபர்மேஷன் அண்ட் டெக்னாலஜி ஆக்ட் தொடர்பாகவா தெரியல சார். உங்களுடைய போனு, மெயிலு எல்லாமே ஆக்சஸ் பண்றதுக்கான அதிகாரத்தை நீங்க அரசிடம் கொடுத்து விட வேண்டும், அந்த விசாரணை அமைப்பிடம் கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு மாற்றம் வந்துருச்சு அப்படின்றாங்க.
ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். ஆனா இது உலகம் பூரா இருக்குங்க, இந்தியாவில மட்டும் இல்லை.
இருக்கு,
ஆமா, இது அமெ அமெரிக்கால வந்து பல எழுத்தாளர்கள் இதை பற்றி சினிமால எல்லாம் எழுதியிருக்கு. இனிமே பிரைவசியே கிடையாது.
கிடையாது.
யாருடைய இது வாழ்க்கை முறையும் அவர்களுடைய திறந்த புத்தகமாக அரசால் அல்லது கெட்டிக்காரர்களால் உற்று நோக்கப்பட முடியும் அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு ஐடி வந்ததுக்கு அப்புறம். அதை இவங்க ஃபார்மலைஸ் பண்றாங்க, அவ்வளவுதான்.
ஆஹ் அதுல இன்னொரு கனடியன் அப்படின்னு நினைக்கிறேன் சார், கனடா நாட்டை சேர்ந்த ஒரு பெரிய இன்ஃபுளுசர் மாதிரி இருக்கக்கூடியவங்க, அவங்க ஏஐ பயன்பாடு தொடர்பாகவும் பயங்கர எச்சரிக்கைகளை சொல்றாங்க. ஒரு அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க பயன்படுத்தும் போது இந்த உதவியெல்லாம் செய் செய்துட்டு ஏஐ வந்து நியூடு போட்டோஸ் அனுப்புன்னு கேக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அது மட்டும் இல்ல, ஏஐ வந்து தற்கொலையை தூண்டுதுன்னு சொல்லிட்டு இங்க ஒரு நியூஸ் படிச்சோம்ல, ஒரு பையன்ட்டு வந்து அவன் அப்பா அம்மாட்ட சொல்லாமான்னு சொல்றது ஏஐ அட்வைஸ் பண்ணது வேண்டாம், அப்பா அம்மாட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பையனை தற்கொலைக்கு தற்கொலை உணர்வுகளுக்கு தூண்டுச்சு.
படிச்சா ஆமா
இப்ப அடுத்து வந்து இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்கவுங்க மனசு ஸ்டடியா எல்லாம் போனா அதுக்கு இந்த செயலிகள்லாம் என்ன செய்யணும்னு சொல்லி ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுப்பாங்க.
செய்ய சொல்லுவாங்க. ஆமா, எல்லாருமா பண்றாங்க
அதான் இது எல்லாமே அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அடுத்து வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது அறிவியல் தவிர்க்க முடியாதுன்னு புதுசா ஒன்று சொல்லுவாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க.
ப்ராக்ரஸ் வந்து முன்னேற்றத்தை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபைவ் ஜி வந்ததுக்கு அப்புறம் அந்த டவர்ஸ் பக்கத்துல பறவைகள் அத்தனை செத்து விழுந்தது, அந்த கதிர் வீச்சு தாங்க முடியாம. இது எல்லாருக்கும் தெரியும், கொண்டு வந்தவங்க எல்லாருக்கும் தெரியும். என்விரான்மெண்டலிஸ்ட் அந்நேரம் வந்து அப்போஸ் பண்ணாங்க. ஆனா அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து வலுவானவர்கள் கிடையாது. இப்ப நாங்க வந்து இதுல என்விரான்மெண்ட்ல நான் வந்து மினிஸ்ட்ரியில இருந்தபோது இந்த பெரிய பெரிய நாடுகள்லாம் வந்து என்விரான்மெண்டல் இஷ்யூஸை டிஸ்கஸ் பண்றதுக்குன்னு கூட்டம் கூடும்போது அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த என்விரான்மெண்டல் குரூப்புக்குன்னு சொல்லி யூஎன்ல பணம் அதிகமா கிடையாது. அந்த பெரிய நாடுகள் ஹெல்ப் பண்ணாலொழிய இவங்க வந்து இந்த சிறிய நாடுகள்ல இருந்து வர்றவங்களுக்கு வந்து பணம் எல்லாம் கொடுக்க முடியாது, டிக்கெட்டுக்கு பணம் கொடுக்க முடியாது. இப்ப இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாட்டுல இருந்து போகும்போது கொடுத்தா கொடு, இல்லைன்னா எனக்கு வேண்டாம்னு சொல்லி நம்மளா போகலாம். இந்தியாவுக்கெல்லாம் என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருந்தாங்கன்னா, ஒருத்தருக்கு மட்டும் கொடுப்போம்னு வச்சிருந்தாங்க. ரெண்டு பேர் போக வேண்டியது இல்லைன்னா ஒருத்தருக்கு கொடுப்போம், ஒருத்தருக்கு நீங்க வந்து போட்டுக்கணும்னாங்க. We can afford நம்மளால. அப்போ இந்த பெரிய நாடுகள் வந்து இது மாதிரி பெரிய நிதி உதவி எல்லாம் பண்றது வந்து பல சமயங்கள்ல வந்து சரியான நேரத்துல முறையா கொடுக்கறது இல்லை. அதனால சில முக்கியமான இஷ்யூஸ் வந்து டிஸ்கஸ் பண்ண முடியாம போயிடும். என்விரான்மெண்டல் இஷ்யூஸ் வந்து ஏன்னா பணம் இல்லை, கூட்டம் நடத்த முடியாது, யூஎன்லயே எந்த கதி தான். அப்ப இன்னைக்கு வந்து எப்படி இருக்குன்னா, இந்த ஃபைவ் ஜி இதெல்லாம் வரும்போது என்விரான்மெண்டல்ஸ் வந்து கொஞ்சம் கூக்குரல் எழுப்புவாங்க. அதுக்கப்புறம் எதுக்குமே வந்து பொருளாதாரம் தான் எல்லாத்துக்குமே அடிப்படை.
அப்படி கூக்குரல் எழுப்புறதுக்கு ஒரு பணம் வேணும். அந்த பண வசதி இல்லாம இருக்கும்போது கொஞ்ச நாள்ல கூக்குரல் செத்து போயிடும். இப்ப இங்க ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு வந்து யாரு இது பண்ணாலும் லஞ்சம் இருக்குன்னு சரி தெரிஞ்சாலும் தமிழ்நாட்டுல உள்ள ஒரு என்ஜிஓ வந்து அதை சுட்டி காட்டுறாங்க. அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண உதவி கேட்டு பல பேருக்கு அனுப்பியிருந்தாங்க. அதுல ஒருத்தர் வந்து என்னுடைய பேட்ச்மேட்டா இருந்தவருடைய பையன். அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்றாரு, அங்கிள் ஒரே ஒருத்தர் மட்டும் பத்தாயிரம் ரூபாய் அனுப்பியிருந்தார் அங்கிள், எங்களுக்கு அது ரொம்ப பெரிய ஹெல்ப்பா இருந்துச்சு. மற்ற எல்லாருமே வந்து ஐநூறு ரூபா இருநூறு ரூபா, யார் ரொம்ப சத்தம் போட்டு எங்களுக்கு லெட்டர் எழுதுறாங்களோ அவங்ககிட்ட இருந்து ஐநூறு ரூபா இருநூறு ரூபா வாங்குறது கூட நாங்க சிரமப்பட்டோம். இப்ப இவங்க எப்படி இவங்களுடைய குரலை வந்து எழுப்ப முடியும்? இதுதான் உண்மையில் நடக்குது. அது ஏ ஏஐயா இருக்கட்டும் அல்லது ஃபைவ் ஜியா இருக்கட்டும், கடைசியில வந்து இது வருது பணம் வருது அப்படின்னு சொல்லி அந்த பணம் ஆதாயத்தை தேடுறவங்க இந்த ஆதாயத்தை நீங்க தேடும் போது எவ்வளவு தீங்கு வருதுன்னு மத்தவங்க சொல்ல வர்றவங்களுடைய வாய்ஸை வந்து அமுக்க முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு உள்ள உண்மையான நிலவரம். அதையும் மீறி போராடுறவங்க இருக்காங்கல்ல, அவங்கள புகழ்வதற்கு வார்த்தைகளே கிடையாது.
கிடையாது. அறிவியல் ரீதியாக அறம் சார்ந்து போராடுவதற்கு ஆட்கள் இருக்காங்க அபூர்வமாக, அரிதாக. அறிவியல் ரீதியான முன்னெடுப்புகளையும் நடக்குது நடத்துது. வளர்ச்சிங்கிற பெயர்ல பல விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். அதுல இன்னொரு பக்கம் இருந்தாலும் அது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்கும் போது எதுக்கு சார் பழைய விஷயங்களை எடுத்து கல்லறைக்குள்ள இருக்கக்கூடியவர்களை தோண்டி எடுத்து அவங்கள அவங்க பெயரை கெடுக்க வேண்டிய கட்டாயம், களங்கம் ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏன் வருது? அப்படி ஒரு செய்தியும் இன்னைக்கு இருக்கு.
மைண்ட் செட், ஆமா மைண்ட் செட்.
மைண்ட் செட், மக்கள் பணத்துல பாபர் மசூதியை கட்ட விரும்பினார் நேரு அப்படின்னு ராஜ்நாத் சிங் பேசியிருக்கிறாரு.
இந்த இதுல எல்லாம் எந்த அளவுக்கு எனக்கு இந்த ஹிஸ்டரி தெரியாது உண்மையில உண்மையில அவர் கட்ட விரும்பினாரா நமக்கு தெரியாது.
தெரியாது
ஆனா இவங்க சொல்லும் போது இதுவரைக்கும் இவங்க சொல்றதெல்லாம் வந்து பொய்யையும் உண்மையும் கலந்து பேசிக்கிட்டு இருந்தாங்கிறதுனால அதுல உள்ள உண்மைத்தன்மை தெரியாம நம்ம எதுவுமே பேச முடியாது. சோமநாதர் கோயிலுக்கு வந்து மக்கள்கிட்ட இருந்து டொனேஷன் வந்துச்சு கட்டினாரு வல்லபாய் பட்டேல், பாயிண்ட் அவுட் பண்ணாரு. ஆனா இதுல வந்து அது மாதிரி பாயிண்ட் இதுல வந்து நீங்க வந்து மக்கள் பணத்துல இருந்து கட்டுறாங்க, இது அரசாங்க பணத்துல இருந்து கட்டணும்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவர் தடுத்து நிப்பாட்டிட்டாருன்னு இவர் சொல்றாரு. We do not know the facts. அது என்ன காரணத்தினால எந்த சூழ்நிலையில கட்டணும்னு சொல்லி சொன்னாரு எதுவுமே தெரியாது.
இல்ல சார், பாபர் காலத்துல கட்டப்பட்டது தானே சார் அது. நேரு திரும்ப என்ன பண்ணணும்
ஆமா, இல்ல ஒருவேளை ரெனோவேஷனுக்காக பணம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கலாமா? நமக்கு தெரியாது,
இருக்கு தெரியாது. ஓகே,
என்னன்னு தெரியாது இவங்க. ஆனா நேரு பட்டேல்கிட்ட வந்து இவர் காந்தி ரிக்வஸ்ட் பண்ணது நிஜம், நீங்க இதுல இருந்து போட்டியில இருந்து ஒதுக்கிக்கோங்கன்னு சொன்னது நிஜம், அதன் காரணமா நேரு தேர்ந்தெடுக்கப்பட்டாருங்கிறது நிஜம், என்னுடைய அரசியல் வாரிசு நேருதான்னு சொல்லி காந்தி சொன்னது நிஜம். இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா, காந்தி வந்து நான் சனாதனவாதின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் he was a rationalist. அவர் படிப்படியா போகணும்னு சொல்லி பார்த்தாரு. அதான் தீண்டாமை ஒழிப்புன்னு சொன்ன உடனே சனாதனவாதிகள் பயம், அடுத்து ஜாதி ஒழிப்புன்னு இந்த ஆள் ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க, பயந்தாங்க. அது உண்மை. அப்போ தன்னளவு தான் எதை நம்புறோமோ அதை வந்து சரியா ரிஃப்ளெக்ட் பண்றதுங்கிறது வந்து இந்த பையன் தான் ஜவஹர்லால் நேரு தான் அப்படின்னு அவர் நினைச்சாரு. அதனால உண்மையை சொன்னாரு, என்னுடைய அரசியல் வாரிசு ஜவஹர்லால் நேரு தான் சொல்லி சொன்னாரு. அது வந்து நேரு ஹெல்ப் பண்ணத்தான் செஞ்சார் அவர் பிரைம் மினிஸ்டர். ஆனால் இன்னொன்னு என்னன்னா, பொதுஜன ஆதரவுன்னு சொல்லி பார்த்தா பட்டேலுக்கு இருந்ததை விட நேருவுக்கு அதிகமா இருந்தது.
அரசியல் கட்சியுடைய ஆதரவுல வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் சமமா இருந்திருக்கலாம், அல்லது ஒருத்தருக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்திருக்கலாம். ஆனா பொதுஜன ஆதரவுங்கிறது ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருக்கிறதுங்கிறது வந்து காங்கிரஸ்க்கு ஓட்டு வாங்கும் வலிமை இருக்கிறதுங்கிறது வந்து நேருவுக்கு இருந்த அளவுக்கு பட்டேலுக்கு வந்து அனைத்து இந்திய அளவுல கிடையாது. இது உண்மை. இதுவும் வரலாறு, இது எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல ஆ தெரியும். அது போக காந்தி பட்டேலை கேட்டு விலக சொல்லல அப்படின்னா, காந்தி இல்ல காங்கிரசினுடைய தலைவராக அந்த ஒரு தடவை நேரு நேரு வரலன்னா நேருவோட contribution to Indian freedom struggle வந்து இல்லாம போயிடுமா?
இல்லாம போயிடுமா?
பல வருடங்கள் அவர் சிறையில இருந்தது இல்லாம போயிடுமா? அவரு அவருடைய திறன்கள் வந்து வேறு வகையில வெளிப்படாம போயிருக்குமா என்ன?
இல்லாம போயிடுமா?
இருந்தாலும் நேருவை டேமேஜ் பண்றதை இவங்க பிரதான இலக்காக வச்சுட்டு தொடர்ந்து செய்வதற்கான காரணம்
இல்ல பாருங்க, தனக்கு தனக்குத்தானே பாரத ரத்னா கொடுத்து கொண்டான்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு நேருவை பத்தி.
நேரு.
ஆனால் அது எங்க பாரத, ஏன்னா அது இந்த இதுல வந்து from Curzon to Nehru and ஆஃப்டர்னு சொல்லி துர்காதாஸ் வந்து ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட் அவர் வந்து எழுதியிருக்காரு, நான் படிச்சிருக்கேன் அதை. அந்த இவர் வந்து பாரத ரத்னா வந்து எதனால கொடுத்தாங்கன்னா, சோவியத் ரஷ்யா வந்து தன்னை உள்ளடக்கி கொண்டு இருந்த நேரம் வேற எந்த எம்பசியும் அவங்க அலோவ் பண்ணல. தன்னுடைய சேட்டலைட் இவங்க சொல்றாங்களே அந்த மாதிரியான நாடுகளை தவிர யார் கூடயுமே அவங்க வெளியுறவு வச்சுக்கல. அந்த நேரத்துல வந்து இந்தியா வந்து அங்க வந்து வெளிவிவகார உறவு வச்சுக்கிட முடிஞ்சது. அது ரொம்ப பெரிய விஷயம். Soviet Russia open up to the rest of the world through India. அது இந்தியா சாதிச்சது சாதாரண சாதனை இல்லை. அப்ப அந்நேரம் வந்து இவர் வந்து ராஜேந்திர பிரசாத் சொன்னது it is on record. Bharat ரத்னான்னு சொல்லி இவருக்கு வந்து பிரதம மந்திரி கொடுக்கலாம்னு கேட்டபோது அவர் சொன்ன ஜவஹர் வந்து பாரதத்துடைய ரத்னா தானே, இதுல யாருக்கு என்ன சந்தேகம் இருக்கு அப்படின்னு கேட்டது இந்த நாட்டுடைய பிரசிடென்ட். அவருடைய கன்ஃபர்மெண்ட் இல்லாம கன்கரன்ஸ் இல்லாம பாரத ரத்னா பட்டம் யாருக்கும் கொடுக்க முடியாது. இத்தனை விஷயம் இருக்கு இதுல.
அந்த அவர் குடியரசுத் தலைவருக்கும் பிரதமருக்கும் இடையிலேயே கோயில் தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள், கடித போக்குவரத்து தகராறு இருந்ததுன்னு இன்னைக்கும் கதை சொல்றவங்க இருக்கிறாங்க. அவர் குஜராத்ல
இல்லைங்க, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தது. டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ங்கிறது எல்லா இடத்துலயும் இருந்தது. இவர் வந்து he was an atheist, Nehru வந்து எத்தியிஸ்ட். இவர் வந்து உடம்புக்கு முடியாம இருந்தார் Patel. It is on record. Nehru வந்து அவரை போய் பார்த்துட்டு அந்நேரம் சொன்ன வார்த்தை, உங்களுக்கு சீக்கிரமா வந்து உடம்பு குடையணும்னு நான் பிரார்த்திக்கிறேன், நான் பிரார்த்திக்க போறேன் அப்படின்னு சொன்னார். அது எப்படிப்பட்ட வார்த்தை? அவங்க ரெண்டு பேருக்கு இடையில நல்ல ரிலேஷன் இருந்தது. ஏன் they had vehement difference of opinion. இதை வந்து செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு வந்து இதை ரெஃபர் பண்ணார் காஷ்மீர் விஷயத்தை. அந்நேரம் பட்டேலுடைய வேர்ட்ஸ் ரொம்ப famous. What was the need to refer it to that insecurity council அப்படின்னு சொல்லி கேட்டார் பட்டேல். அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் வேர்ட்ஸ் அது வந்து. அதனால they had different approaches. In my opinion பட்டேலுக்கு தாராளமா பாரத ரத்னா கொடுத்திருக்கலாம். ஏன்னா இந்தியாவை ஒருங்கிணைத்த பெருமை பட்டேலுக்கு உண்டு. உள்துறை அமைச்சரா அவர் ஒருங்கிணைத்த பேர் பட்டேலுக்கு உண்டு. அவர் ஒருங்கிணைத்த விதத்தை பத்தி சில பேருக்கு வந்து அந்நேரம் சில அப்ஜெக்ஷன்லாம் இருந்தது. பட்டேல் அதை பத்தி கவலைப்படல. இந்த போலீஸ் ஆக்ஷன் இதெல்லாம் பண்ணதெல்லாம் பத்தி சில பேர் வேற மாதிரி நினைச்சாங்க. He was twisting the arms அப்படின்னு நினைச்சாங்க. அவருக்கு இந்தியா வந்து ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிறத முக்கியம். வந்து பட்டேல் இவர் மேனன் ஒருத்தர், விபி மேனன் நினைக்கிறேன், அவருடைய செக்ரட்டரியா இருந்தார். அவர் வந்து அவ- அவருடைய ரோல் ரொம்ப பெரிய ரோல் அதுல. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து the architects of the configuration of modern India அப்படிங்கிறதுல இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பெரிய ரோல் உண்டு, சந்தேகம் கிடையாது.
அதான் sir, configuration of modern India அப்படின்னு சொன்னாலே அந்த இந்தியா அப்போது இல்லை, இவங்க தான் புதிதாக உருவாக்குகிறார்கள்.
ஆமா, இல்ல.
அதான் காங்கிரஸ் தான் புதிதாக உருவாக்குகிறது
ஆமா, நைன்டீன். அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன சொல்ல தெரிஞ்சுக்கணும், இவங்க பட்டேலை பத்தி இப்படி சொல்றதெல்லாம் உண்மை. ஆனா பிரதம மந்திரியா இருந்தது நேரு. பிரதம மந்திரியுடைய கன்கரன்ஸ் இல்லாம இவர் என்னங்க பண்ணிருக்க முடியும்
சார். அதெல்லாம் பிரதமருக்கு ஆல் பவர்ஃபுல்லா இருக்கிறது. இன்னைக்கு அமித்ஷா எது செய்தாலும் அது மோடி செய்கிறார், அல்லது வேற அஸ்வின் வைஷப் வைஷ்ணவ் ஏதாவது செய்தாலும் அது மோடியினுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு அப்படின்னு இன்னைக்கு சொல்லுவோம் சார். அன்னைக்கு வந்து பிரதமருக்கு மதிப்பு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அது அது அந்தந்த அமைச்சர்கள் செய்ததுதான்.
அப்படின்னு சொல்லிடலாம்.
இன்னைக்கு தான் புதிய இந்தியால தான் அதெல்லாம். நீங்க இன்னைக்கு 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 உண்டான விதிகளை வச்சுக்கிட்டு நீங்க வரலாற்றுல அங்க போய் நீங்க பொருத்தி பார்க்க கூடாது.
வசதி தகுந்தபடி பேசிக்கலாம்.
அப்ப நேரு ஒண்ணுமே தெரியாதவரா தான் இருந்தாரு, அமைச்சர்கள் தான் எல்லாரும் வழி நடத்திட்டு போனாங்க.
ம் ம் ம்.
அப்படி நாளைக்கு என்சிஆர்டில நாங்க எழுதிட மாட்டோம்னு ஒன்னும் உத்தரவாதம் கிடையாது.
உத்தரவாதம் கிடையாது. பறவை பறவை உருவெடுத்து சவர்க்கார் பறந்து சென்றார்னே எழுதிட்டோம். இதுக்கு வேற என்ன எழுத முடியும்?
பறந்து சென்றார். ஓ அதுக்கப்புறம் சார் இன்னும் ஒரே ஒரு செய்தி பேசிட்டு நிறைவு செய்யலாம் சார். ஒரு இல்ல சார், ரெண்டு செய்தி இருக்கு.
சொல்லுங்க.
புதுவையில விஜய்க்கு சாலை பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுப்பு அப்படின்னு ஒரு செய்தி. அங்க திமுக ஆட்சி நடக்கல, பழி வாங்கக்கூடிய வேலையை செய்யல, அங்க பாஜக கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. அவங்க வந்து ரோட் ஷோவுக்கு அனுமதி இல்லை, திறந்த வெளியில பொது கூட்ட பொதுக்கூட்டத்துக்கு மட்டும் அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐந்தாம் தேதி கூட்டத்துக்கு நேற்று தான் அந்த முடிவையும் சொல்லியிருக்கிறாங்க. மிக குறுகிய கால அவகாசம் அப்படின்னு திமுக சொன்னா சொல்லிடுவாங்க, திமுக அரசுல போலீஸ் சொன்னா சொல்லுவாங்க. ஆனா அங்கேயும் நேற்று தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதை பற்றி பெரிதாக எதுவும் செய்திகள் இல்லை, கொந்தளிக்கிறவர்கள் யாரும் இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல சொன்னா விஜயை முடக்க பார்க்கிறீர்கள் அப்படின்னு பல பல செய்திகள் வந்திருக்கும் இன்னைக்கு. எப்படி பாக்குறது?
இல்ல, அதாவது இவங்களுடைய இவங்க அஹ், வழிநடத்தல் அஹ், கு- சொல்லியிருக்காங்க, டிராஃப்ட் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அதுலயே வந்து சொல்லப்பட்டிருக்கு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து இப்ப அனுமதி கொடுத்துடணும்னு சொல்லி அது சொல்லப்பட்டிருக்கு. இனிமே வந்து அது மாதிரி அனுமதி கேட்டாங்கன்னா, இப்போ பத்து நாளைக்கு முன்னாடியாவது அனுமதி கொடுக்கணும்னா நான் அனுமதி கேட்கறத இருபது நாளைக்கு முன்னாடியாவது கேட்கணும். ஏன்னா அரசுக்கு வந்து ச- சமயம் தேவைப்படும், இவங்க கேட்ட அந்த இடத்துல எல்லாமே கரெக்டா இருக்கான்னு பாக்குறதுக்கு. இவங்க வந்து பதினோராவது நாள் மீட்டிங் நடக்கிறதுக்கு பதினோரு நாளைக்கு முன்னாடி கொடுத்துட்டு பத்து நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்க கேட்டா அது நியாயம் கிடையாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு, ஸ்மால் பட் இம்பார்ட்டன்ட் இஷ்யூஸ் இருக்கு. அது நிர்வாகத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும் இந்த சிரமம்லாம் என்னன்னு சொல்லி தெரியும். அதனால அதெல்லாம் இனிமே ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணா வரும்.
இப்ப இந்த மாதிரி எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டா நீங்க என்னைக்கு அனுமதி கேட்டீங்கன்னு அடுத்த கேள்வி வரும். இவ இது எல்லாமே வந்து என்னங்க, அதாவது பொலிட்டிசைஸ் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டிய சில விஷயங்கள் எழுப்பப்படுகின்றன.
கேள்வி.
தமிழ்நாட்டுல டிஎம்கே கவர்மெண்ட்ல என்ன முடிவெடுத்தாலும் விஜய் வந்து என்னைய வந்து பழி வாங்குறாங்கன்னு சொல்லி சொல்லுவார். அதுல ஒரு அரசியல் பண்ணுவார்.
நீங்க உச்ச நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு பிரமாண பத்திரம் ஒண்ணு தாக்கல் பண்ணுது, அதுல சிபிஐ விசாரணையை ரத்து செய்யணும் கரூர் சம்பவம் தொடர்பாக அப்படின்னு சொல்றாங்க. அது அதுக்கு பின்னால என்ன சார்? அந்த செய்தியை பார்க்கும்போது எனக்கு எதற்காக அந்த விஷயத்தை இன்னும் கேட்கறாங்கிறது புரியல.
உச்ச நீ உச்ச நீதிமன்றமே அந்நேரம் அதை ஒரு இன்டரிம் ஆர்டர்னு தான் சொன்னாங்க. சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சிச்சு, இன்டரிம் ஆர்டர்னு சொன்னாங்க.
சொன்னாங்க.
அடுத்து உச்ச நீதிமன்றம் வந்து அங்க ரெண்டு பேர் வந்து பிரமாணம் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டது ரெண்டுமே வந்து டூப்பு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ப்ரூவ் பண்ணாங்க.
டூப்பு. ஆமா.
அப்ப ப்ரூவ் பண்ணும்போது அங்க உச்ச நீதிமன்றம் சொன்னாங்க, அதை நாங்க விசாரிக்க சொல்றோம். நாங்க விசாரிச்சு இது வரைக்கும் அதுக்கு என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி தெரியல. இப்ப என்ன எனக்கு பயம்னா, இந்த இன்டரிம் ரிலீஃபா சொன்னதை பெர்மனன்ட் மெஷர் ஆக்கி விட்டுருவாங்க.
சரி.
தற்காலிக ஏற்பாடா வந்து சுப்ரீம் கோர்ட் சொன்னதை அடுத்து வந்து அதை ஏற்கனவே சிபிஐ இவ்வளவு விசாரிச்சாங்களா அவங்களே விசாரிக்கட்டும் அப்படின்னு சொன்னாலும் சொல்லிடலாம். இப்ப இதுல வந்து மதுரை ஹைகோர்ட்ல வந்து சுப்ரீம் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டபோது அவங்க சரியான ஒரு காரணத்தை சொன்னாங்க. என்ன காரணத்துக்காக சிபிஐ விசாரணை கேட்கறீங்க? ஸ்டேட் கவர்மெண்ட் விசாரணை வந்து சரியில்லாம போதா? இப்பத்தானே விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க, அதுல ஏதாவது சரியில்லாம போச்சுன்னா சொல்லுங்க, நாங்க பாக்குறோம். இதுதான் சரியான அப்ரோச். இன்னும் சொல்றேன், அந்த சிபிஐல வந்து நீங்க வந்து விசாரிங்கன்னு சொன்னதும் நம்ம வந்து நீதிபதிகளை விமர்சிக்க கூடாது, ஆனால் தீர்ப்பையும் நீதிமன்றத்தின் உத்தரவையும் விமர்சிக்கலாம்.
ஆ.
அது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ப்ரொசீடிங்ல வராது. இப்ப இந்த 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 தீர்ப்பையும் இந்த உத்தரவையும் விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் ரெண்டு காரணத்தினால.
வராது.
ஒண்ணு, இந்த மாதிரி சிபிஐ விசாரணை கொடுக்க வேண்டிய தேவையே கிடையாது, அதுக்கான காரணங்கள் சரியா சொல்லப்படல அந்த உத்தரவுல, நம்பர் ஒன். நம்பர் டூ, இந்த ஏற்கனவே இருந்த Jagadeesan committee report, Aruna Jagadeesan committee இதை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சாங்கல்ல, அதுக்கு என்ன காரணம்?
ஆமா.
அதுவும் காரணங்கள் வந்து சொல்லப்படல.
சொல்ல.
தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட இல்ல, இது வந்து விசாரணை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் டீம் போட்டது வந்து ஹைகோர்ட். அந்த ஹைகோர்ட்டுடைய ஸ்பெஷல் டீம் வந்து இவங்க எதுக்கு வந்து இது பண்ணாங்க சொல்லப்படல. அடுத்து இதை எல்லாத்தையும் விட அபத்தமா நான் நினைக்கிறது, தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர் அல்லாத ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசர்ஸையும் இந்த இது ஓய்வு பெற்ற நீதிபதி கமிட்டியில வந்து சேர்த்துக்குவோம் சேர்த்துக்கணும் அப்படின்னு ஆர்டர் போட்டா இது எவ்வளவு தூரத்துக்கு வந்து ஆல் இண்டியா சர்வீஸை இன்சல்ட் பண்ற ஒரு ஆர்டர். அதை தவிர தமிழார தமிழராக உள்ள ஐபிஎஸ் ஆபீசரை எந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ற ஒரு ஆர்டர். இப்படி ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பண்ணுது,
ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைய ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை விசாரிக்கிறதுக்கு ஆபீசர் வந்து தமிழரா தமிழர் இல்லையான்னு பாக்குறது, ஹிந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினான்னு பாக்குறது, இது எல்லாமே எந்த வகையில சார் சேரும்? அந்த பதினாலு பதினஞ்சுன்னு ஆர்டிகிள் பதினாலு பதினஞ்சுக்கு எதிரானது இல்லையா?
ரொம்ப தவறு. ரொம்ப எதிரானதுங்க. அது மட்டும் இல்ல, ஒரு ஆல் இண்டியா சர்வீஸோட நியூட்ராலிட்டி இங்க வந்து அடிபட்டு போச்சே இப்படி ஒரு ஆர்டர் போடும்போது.
இன்னும் ஒரே ஒரு செய்தி சார். அந்த நூத்தி இருபத்தி ஆறு கிராமங்கள்ல அறிவுசார் மையங்கள் அப்படின்னு ஒண்ணு தொடங்குவதற்கான ஆணையை, அரசாணையை நேற்று தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்குது. ஆதி திராவிடர் பழங்குடியினத்தை சேர்ந்த கிராமப்புற மக்கள் கல்வி அறிவு பெறுவதற்காகவும், மாணவர்கள், விவசாயிகள், மகளிர் சுய உதவி குழுக்கள் பயன்பெறும் வகையிலும் தமிழ்நாடு முழுக்க நூத்தி இருபத்தி ஆறு கிராமங்கள்ல அறிவுசார் மையங்கள் அமைக்கப்பட உள்ளன அப்படின்னு அந்த அரசாணையில சொல்றாங்க சார். அந்த அறிவுசார் மையங்கள், அறிவு தொடர்பான விஷயங்கள்னு நிறைய நடக்குது. நூலகங்கள் பல மாவட்டங்கள்ல, எல்லா மாவட்டங்கள்லயும் திறக்கிற திறக்கிறாங்க. அதுக்கப்புறம் போட்டித் தேர்வுகளுக்கு தயாரிக்கக்கூடிய சூழல்ல அலுவலகம் மாதிரி டிஜிட்டல் ஃபெசிலிட்டிஸோட அமைப்புகள் தொடங்க தொடங்குறாங்க. இப்போ கிராமப்புறங்கள்ல கடை மட்டத்துல இருக்கக்கூடியவர்கள், ஆஹ் வசதி வாய்ப்பு இல்லாம இருக்கக்கூடியவர்களுடைய அறிவுசார் மையங்கள்னு நூத்தி இருபத்தி ஆறு திறக்கிறதாக சொல்றாங்க. ஆஹ் அரசாணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, இந்த அறிவுசார் மையங்கிறது அவங்க அந்த அரசாணையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கும்போது accessibility to information about various government schemes அப்படின்னு எனக்கு தெரியுது.
வேரியஸ்
அது ரொம்ப தேவைதான். ஏன்னா ஒரு ஒரு சென்டர் ஒரே ஒரு இடத்துல வந்து இந்த எல்லா விதமான இதை பற்றியும் கவர்மெண்ட் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் பற்றியும் இன்ஃபர்மேஷன் இருக்கு, அது இவங்களுக்கு கிடைக்க முடியும்னா அது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அது அப்படித்தான் நான் பார்க்குறேன் இதை வந்து.
பாக்குறீங்க.
அறிவுசார் மையங்கள்ங்கிறத விட, அறிவுசார் மையங்கள்னா தமிழ் இங்கிலீஷ்ல வந்து இன்டெலெக்சுவல் சென்டர்ஸ் கூட சொல்லிடுவாங்க. ஆனா அப்படி இல்லாம இது வந்து
நாலேஜ் நாலேஜ் சென்டர்ஸ்ங்கிற மாதிரி நான் புரிந்து கொண்டேன். Knowledge சென்டர்ஸ்னா
நாலேஜ் நாலேஜ் சென்டர் நாலேஜ் சென்டருங்கிறது கரெக்ட் தான். ஏன்னா அதுதான் அவங்க they they want to impart knowledge about various schemes, என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு இந்த சிங்கிள் விண்டோ பாலிசி மாதிரி இதை கொண்டு வந்திருக்காங்க. அது நல்லதுதான் நினைக்கிறேன் நான்.
சேவை சேவை கடமை அப்படின்னு முதல் செய்தியில பார்த்தோம்ல சார். இங்க வந்து அறிவு வளர்ச்சி அப்படின்னு இங்க வேறு சில சொற்களோட தமிழ் மாநில அரசை பார்க்கிறோமே, அந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன?
ஆமா, அந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள வேறுபாடு என்னன்னா, எது முக்கியம்னு சொல்லி யார் நினைக்கிறாங்களோ, எதை சொல்றது முக்கியம்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அதை சொல்றாங்க. அவங்க சேவை சேவைன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம்னு நினைக்கிறாங்க. இவங்க வந்து சீக் நாலேஜ் சீக் நாலேஜ்னு இவங்க சொல்றாங்க, மற்றவங்களுக்கு, மக்களுக்கு சொல்றாங்க இவங்க சீக் நாலேஜ்னு. அவங்க நாங்க சேவை செய்யறோம், நாங்க பேரை மாத்திட்டோம்னு அவங்க சொல்றாங்க. இதுதான் வித்தியாசம்.
அங்க அங்க நாங்கள்ங்கிறது அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்களை முதன்மைப்படுத்தி இருக்குது. இங்க மக்கள் நீங்கள்னு மக்களை முதன்மைப்படுத்தின மாதிரி இருக்குது. அது திரும்பவும் ராகுலோ ராகுல் காந்தியோ நீங்களோ சொல்ற மாதிரி அடிப்படையில இரண்டு கருத்தியல்களுக்கு இடையில இருக்கக்கூடிய முரண் தான் வந்து இந்த மாதிரி எந்த திட்டம் வந்தாலும் எந்த பெயர் வந்தாலும் அதுலயும் வெளிப்படுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, ம், ஆமா,
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாங்க. வணக்கம்.